சனிமேடு வற்றி பதிந்திருந்தால் தற்கொலை செய்து கொள்வார். தாழ் உணர்ச்சி மிக்கவராக இருப்பார். சனிமேட்டில் நட்சத்திரக்குறியிருந்தால் பாம்புகடி, இடி விழுதல் போன்றவற்றால் மரணம் உண்டாகும். அதில் ஒரு வட்டக்குறி இருந்தால் வறுமை உண்டாகும். விபத்தால் மரணம் ஏற்படும். சந்திரமேட்டில் ஒரு நட்சத்திரம் இருந்தால் நீரில் மூழ்கி மரணமாவார். சந்திரமேட்டில் எந்த அடையாளமும் அபாயத்தையே காட்டும். செவ்வாய் மேட்டில் புள்ளி இருந்தால் சண்டையிடுபவர். அது கரும்புள்ளியாக பதிந்திருந்தால் சண்டையில் மரணம். நட்சத்திரக்குறி இருந்தால் தற்கொலை செய்து கொள்வார். துணிவு ஏற்படும். புத்தி ரேகை சங்கிலி போன்று பின்னப்பட்டிருந்தால் தான் ஊரை விட்டு வேறு ஊரில் மரணம் ஏற்படும்.